அனைவருக்கும் வணக்கம். ALP ஜோதிடர் அட்சய வாஸ்து நிபுணர் திரு கிரி ஜானகிராமன் சார் தான் இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வாசப்படி வந்து பணம் தலைவாசல் வந்து எல்லாத்துக்குமே வந்து பணம் மெயின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா தலைவாசல் வந்து நல்லபடியாக அமைஞ்சாதான் அந்த குடும்பமும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நபர்களும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ பொதுவாக அவங்ககிட்ட நான் ஜென்ரலாக ஒரு விஷயம் நான் கேட்குறேன், தலைவாசல் எந்த திக்கில் அமைஞ்சால் எப்படிப்பட்ட யோகங்கள் வரும்?
இந்த தலைவாசல் பொதுவாக வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாமே north entrance and east entrance, கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் என்ட்ரன்ஸ் தான். இயற்கையாகவே வந்து இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமாகவும் இருக்குது. இப்போ நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP லக்னம் Kanni லக்னமாக போயிட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் சொல்லக்கூடிய Dhanusu தான் வந்து உங்களுக்கு பிரதான வாயில் அமையக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்குது. இந்த பிரதான வாயில் அமையக்கூடிய ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈசான்யம் சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலைக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவான் தான் வந்து அதிபதி. இந்த குரு பகவானோட அமைப்புகள் நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம வந்து கிரக வேல்யூ மூலமாக வந்து பார்ப்போம். இதை வந்து Moorthy சார் வந்து ரொம்ப அழகாக வந்து நம்மளுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த கிரக வேல்யூ பார்க்கும்போது நம்மளுக்கு குரு பகவானோட அம்சங்கள் எப்படி இருக்குது, குரு வந்து நம்மளுக்கு என்ன நிலைமையில இருக்காரு, குரு வந்து நம்மளுக்கு எந்த பாவத்துக்கு அவர் வந்து பலன் தரக்கூடியவராக இருக்கார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சில சஜஷன்ஸ்லாம் சொல்லுவோம். இப்போ இந்த வடகிழக்குன்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈசான்ய மூலை அப்படின்றது சொல்லக்கூடிய மூலையில தான் வந்து அவங்களுக்கு தலைவாசல் அமைப்பது வந்து மிகச்சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். இயற்கையாகவே வந்து உங்களுக்கு வடக்கு வடகிழக்கு பகுதியில் வந்து உங்களுக்கு தலைவாசல் அமைஞ்சதுனாவே பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வுகள் ஒரு வந்து மேன்மையான இடத்த கொடுக்குமான இடத்த கொடுக்கும். உங்களுக்கு படிப்பு, பொருளாதாரம், அந்த வீட்டில் வந்து சுபிட்சமான மனநிலை, நல்ல வந்து படித்த உடனே வந்து ஒரு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடிய உங்களுக்கு தலைவாசல் அமையக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக ஒரு அமைப்பு இருக்குமானா இருக்கும். சரி சார், உங்களுக்கு வந்து குரு பகவானோட அமைப்புகள் வந்து சரியில்லை, கிரக வேல்யூல வந்து அவருக்கு வந்து கம்மியாக இருக்கு, இவருக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றதை வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். இப்படி கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு குரு பகவானுடைய அமைப்புகளை வந்து வாசல் புதனை நோக்கி வச்சுக்கோங்க, வடக்கு பக்கம் வச்சுக்கோங்க, இல்லை வந்து கிழக்கு பக்கம் சூரியன் கிரக வேல்யூகள் வந்தால் கிழக்கு பக்கம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 4ஆம் பாவகத்துக்கு ப்ளஸ்ல வேற என்ன பாவகங்கள் இருக்கோ அந்த பாவகங்களில் வந்து உங்களுக்கு தலைவாசல் வைத்துக்கொள்வது மிகச்சிறப்புன்னு சொல்லிட்டு நம்ம அக்ஷய வாஸ்துல வந்து பரிந்துரை பண்ணோம்.
சார், இப்போ வந்து சொன்ன அந்த குரு சந்திரன் இப்போ சொன்னீங்க. இப்போ ஜாதகம் இருக்கிறவங்க வந்து பணம் மனை எனக்கு அமைப்பு எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. இப்போ ஜாதகம் இல்லாதவங்க உங்ககிட்ட வந்து வீடு எனக்கு எப்போ அமையும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜாதகம் இல்லாமல் சொல்ல முடியுமா?
பொதுவாக வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து எப்படி பார்க்கலாம்னா, அது நிறைய பிரசன்ன முறைகள் இருக்குது. இந்த பிரசன்ன முறைகள் மூலம் அவர் என்ன கேள்வி கேட்குறாரு, அந்த கேள்விக்கு வந்து என்ன பதில்ன்றது வந்து பார்க்க முடியும். இப்போ நம்ம அக்ஷய லக்ன பத்ததியிலே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஏஎல்பிலேயே பிரசன்ன முறை இருக்குது. இந்த ALP பிரசன்ன முறையில் அவருக்கு வந்து ஒரு ரேண்டம் நம்பரை வந்து ஜென்ரேட் பண்ணலாம். இல்லை அவர் கேள்வி கேட்க வந்தவரையே வந்துட்டு ஒரு நம்பர் சொல்ல சொல்லிட்டு அந்த நம்பர் வச்சுட்டு நம்ம ALP சாஃப்ட்வேரில் வந்து போட்டோம்னா அவருக்கு உண்டான ஜாதகம் வந்து ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஸோ அப்போ இன்ஸ்டண்ட்டாக ஒரு கேள்வி வந்து ஒருத்தர் கேட்குறாரு, அவர்கிட்ட வந்து ஜாதகம் இல்லைன்னா அவருடைய லக்னம் என்ன பயணிக்குது, அவருடைய 4ஆம் இடம் என்ன இருக்குது, ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து நம்ம வந்து சஜஷன்ஸ் கொடுக்கலாம், அவருக்கு வந்து பலன்கள் சொல்லலாம். இப்போ இந்த AkshayaLagnam வந்து இல்லை சார் நீங்கள் அதுவும் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து பிரசன்னமும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து நீங்கள் வந்திருக்கிறவுடைய நபர் எந்த டைமில் வராரு, நம்மகிட்ட என்ன கேள்வி கேட்குறாரு, அப்போ உள்ள நிமித்தங்களை வச்சு கூட நம்ம வந்து பதில் சொல்லலாம்.
இப்போ எந்த வகையிலையும் வந்து போனால் அவங்களுக்கு வீடு கட்டுற யோகம், நிமித்தங்கள், சகுனங்கள், அதுக்கப்புறம் வந்து போனால் அந்த கால நேரங்களை வச்சு நம்ம சொல்லிக்கலாம் நீங்கள் சொல்லிங்க.
கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஓகே.
இது ALP பிரசன்ன முறையில் வந்து ரொம்ப துல்லியமாக ஜாதகம் எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து ALP பிரசன்னத்துலேயும் வந்து உங்களுக்கு முதல் பாவம் எப்படி இருக்குது, ரெண்டாம் பாவம் எப்படி இருக்குது, 12 பாவங்களையும் வந்து எந்த கேள்வி கேட்டாலும் அதில் சொல்ல முடியும்.
இப்போ வீட்டில் வந்து பெரியவங்க இருப்பாங்க. இப்போ எல்லாருடைய கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியவங்களுக்கு எந்த திக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் அமைச்சிக்கிட்டால் அவங்க நோய் நொடி தாக்காமல் இருக்கக்கூடிய இடம் எது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ நான் இருக்கேன், என்னுடைய அம்மா அப்பா இருக்காங்க. இப்போ நான் வந்து சவுத் வெஸ்ட் பெட்ரூம் வந்து ஆக்குபை பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய அம்மா அப்பாவுக்கு வந்து நான் என்ன இடத்துல வந்து பெட்ரூம் வந்து அவங்களுக்கு அமைத்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்ததுன்னா எந்த டவுட்டுமே வேணாங்க, மேற்கு திசையில் வந்து ரூம் வந்து அமைத்து தருவது நல்லது. மேற்கு திசையினாலே சனி பகவானுடைய ஆளுமைகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கும். இந்த சனி பகவானுடைய ஆளுமைகள் நிறைந்த ஒரு பகுதியில் அவங்க அந்த ரூமை வந்து பயன்படுத்தும் பொழுது நோய்கள்ல இருந்து அவங்களுக்கு வந்து அந்த விடுபடக்கூடிய தன்மைகளும் பயமின்றி, மரண பயமின்றி அந்த இடத்துல வந்து உறங்கக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து அந்த மேற்கு திசைக்கு வந்து உண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அது சனி பகவானுடைய ஆளுமையில் உட்பட்ட பகுதியாக வர்றதுனால அது மாதிரி மேற்கு திசையில் அவங்களுக்கு ரூம் போட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது.
ஒரு நல்ல ஒரு கருத்தாக சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து போனால் ஒரு வீட்டில் வந்து எந்த திக்கில் எந்த வகையான பொருள்கள் வைத்தால் அந்த வீட்டு சம்மந்தப்பட்ட ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்கு யோகம் எப்படி வரும்?
இப்போ வீட்டில் பொதுவாகவே நம்ம பொருட்களோட அமைப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம 1 முதல் 12 பாவகங்களையும் வீடை பாவிச்சு அதில் வந்து 1ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், வரவேற்பறை, டைனிங் ஹால், கிச்சன், அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பாவகமும் அது சார்ந்த கிரகங்களும் வந்து வேலை செய்யுது. அது நம்மளுடைய ALP படித்த எல்லாருக்குமே வந்து தெரியும். அக்ஷய வாஸ்துல வந்து நம்ம என்ன சொல்றோம்னா அதிக பாரம் உள்ள பொருட்களை வந்து ஈசான்ய மூலையில் வைக்காதீர்கள். ஈசான்ய மூலையை வந்து ரொம்ப குறுகிய அமைப்பாக வைக்காதீர்கள். அது வந்து கொஞ்சம் ஓப்பனபிளாக இருக்கணும் ஈசான்ய மூலை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்துருப்பீங்க, ஈசான்யத்தில் வந்து பெட்ரூம் இருக்கும். இந்த ஈசான்யத்தில் பெட்ரூம் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா நீங்கள் ஈவன் பெட்ரூமாக அதை யூஸ் பண்ணாலும் அந்த இடத்துல கனமான பொருட்கள், கனமான கட்டில் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தாதீங்க. டெய்லி நீங்கள் வந்து படுத்து சுருட்டி வைக்கக்கூடிய அமைப்புள்ள பாயோ சின்ன பெட்டோ குல்ட்டுன்னு சொல்கிறக்கூடிய அமைப்புகளோ யூஸ் பண்ணுங்க. அந்த இடத்துல பெருசாக வந்து வெயிட் பாரம் ஏற்றாதீங்க அப்படின்றத வந்து சொல்லுவோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள், வரவேற்பறை, இதிலெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லைட் வெயிட்டான வந்து பொருட்கள் தான் வந்து இருக்கும். உங்களுக்கு தென்மேற்கு திசையை வந்து நகர நகர தென்மேற்கு திசையை பார்த்து போக போக உங்களுக்கு வந்து என்ன வெயிட்டான பொருட்கள் அப்படின்றது வந்து வைக்கிறது நல்லது. ஸோ அப்போ நல்ல கனமான கட்டில், பழைய காலத்துலலாம் கட்டில்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 பேர்லாம் தூக்க முடியாது, 4 பேர் 5 பேர் சேர்ந்து தூங்குற அளவுக்கு தான் அந்த கட்டிலோட வெயிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி கனமான பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்மேற்கு மூலையில் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து நம்ம வந்து ஃபர்னிச்சர்ஸ் வந்து பண்ணுறோம். அப்போ நீங்கள் வந்து வடகிழக்கு மூலை தென்மேற்கு மூலை இது ரெண்டும் எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் ஒவ்வொரு ரூமுக்குமே நம்ம வாஸ்து அமைப்புகளை வந்து பின்பற்றுதல் வந்து நல்லது. இப்போ பெட்ரூம்னா பெட்ரூம்லேயே வந்து வடகிழக்கு மூலையில் வந்து அதிகமாக பாரம் வைக்காதீங்க, தென்மேற்கு மூலையில் வந்து பாரம் நிறைய வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஹால்னா ஹாலில் வந்து வடகிழக்கு மூலையில் வந்து பாரம் நிறைய வைக்காதீங்க, ஹாலோட தென்மேற்கு மூலையில் பாரம் நிறைய வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அக்ஷய வாஸ்துல வந்து சொல்ல முடியும்.
இப்போ பொதுவாக ஒரு வீட்டில் வந்து ஒரு சுபட்சம் ஏற்பட வேண்டும், அதுக்கு எந்த பொருளை மாற்றி அமைச்சா அந்த வீட்டில் சுபட்சம் ஏற்படும்?
இப்போ நம்ம அந்த கிரகங்களுடைய வேல்யூ பார்க்குறோம். இந்த கிரகங்களுடைய வேல்யூ பார்த்துட்டு எந்த கிரகம் வந்து சப்போர்ட் பண்ணுதோ அந்த கிரகத்தோட தன்மை உள்ள பொருட்களை வந்து நம்ம வீட்டில் வைங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாத கிரகத்தோட வேல்யூ இருக்கிற பொருட்களை வந்து வீட்டில் வைக்க வேண்டாம், அதை வந்து அப்புறப்படுத்துங்க.
பொதுவாக ஒரு விஷயத்தில் ஒரு வீடுனா இந்த பொருளை வச்சா உங்களுக்கு இது நடக்கும், இந்த பொருள் வச்சா இது நடக்காது அப்படின்ட்டு அதை பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜி சொல்கிறாங்களே, அது உங்களுக்கு
அதான் பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி. இப்போ தேவையில்லாத பொருட்கள், 6 மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணாத பொருட்கள், உடைந்த பொருட்கள், பழைய பொருட்கள், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் எனர்ஜியை தான் கிரியேட் பண்ணும். நல்ல பொருட்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வாசனை திரவியம் மிக்க பொருட்கள், நல்ல ஒரு பூச்சி செடிகள், அந்த ஃப்ளவர் வாட்ஸு இது பண்ணலாம். இன்னொன்று உங்களுக்கு சொல்லணுன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்தி அருவாள் கொண்ட ஒரு விக்கிரகங்கள் இதெல்லாம் இருக்கும், கேடயங்கள் கொண்ட ஒரு பொம்மைகள்லாம் வந்து ஷோகேஸில் வச்சுருப்பாங்க, கத்தி அருவாள் போட்ட இதெல்லாம் வச்சு இப்போ இருக்கும்.
கடையங்கள் வந்து இருக்கும். அந்த அந்த கேடயங்கள் கடையங்கள். ஆமாம், அந்த காலத்து வீட்டெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மான் கொம்பு, தலை அதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அக்ஷய வாஸ்துல அதை சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. அது எல்லாமே வந்து நெகட்டிவ் கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து வேண்டான்னு தான் சொல்லுவோம் அதை.
இப்போ என்ன கேட்டிங்கன்னா வீட்டில் வந்து குறைபாடுகள் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் சரிங்களா. வீட்டில் ஏதாவது குறைபாடு இருக்குது, மன நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பாக
நானும் ஒரு அஸ்ட்ராலஜியாக இருக்கேன், எங்கிட்டையும் வந்து அதுமாதிரி வந்திருக்கு சரிங்களா. இப்போ இப்படி சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு உங்களுடைய வாஸ்துப்படி அந்த குறைபாட்டை நிவர்த்தி பண்ணுறதுக்கு எந்த செஞ்சால் நல்லாயிருக்கும்?
கண்டிப்பாக. இப்போ வந்து குறைபாடுகள்னால் அது 1 இல்லை 2 இல்லை, நிறைய லிஸ்ட்டு போட்டுகிட்டே போகலாம் குறைபாடுகளை. இது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பகுதியாக பார்த்துருவோம். இதில் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே வந்து ஆண் தன்மை பெண் தன்மைன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். இந்த ஆண் தன்மை உள்ள வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் தான் வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பாங்க. பெண் தன்மை உள்ள வீடுகளில் பெண்கள் தான் முடிவெடுக்கக்கூடிய தன்மை, ப்ளஸ் பெண்கள் தான் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஜென்ரலாகவே எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த ஈசான்ய மூலைன்றது வடகிழக்கு மூலைன்றது பார்த்திங்கன்னா ஆண் தன்மை உள்ள இடம். இதுதான் நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். இந்த வடகிழக்கு மூலைக்கு வந்து வாஸ்துல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஏன்னா இதுதான் வந்து ஒருத்தருடைய வீட்டினுடைய தலைமகனுக்கு உண்டு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அது ஈசான்ய மூலை தான். இப்போ இந்த வீட்டினுடைய தலைமகனுக்கு வந்து அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகளாகவே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட வடகிழக்கு மூலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கட்டாயிருக்கும். அந்த இடம் வந்து ஒரு பார்க்கிங் போன்ற அமைப்போ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி போன்ற அமைப்போ இருந்து அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலை கட்டாயி உங்களுக்கு அதில் வந்து நிறைய பாதிப்புகள் இருக்கும். ஆனால் நிறைய பாதிப்புகள் இருக்கும். அந்த வீட்டில் வந்து இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 ஆண் 2 பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அடிஷ்னலாக ஒரு நாய் வளர்ப்பாங்க. அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெண் நாயாக தான் இருக்கும் அந்த வீட்டில். இது மாதிரி ஈசான்யம் சம்மந்தப்பட்ட குறைபாடு உள்ள வீட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பெண் தன்மை வந்து ஜாஸ்தியாக அவங்க பெண்கள் வந்து ஜாஸ்தியாக வந்து முடிவெடுக்கக்கூடிய தன்மையில் வந்து இருப்பாங்க. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு பகுதியுமே வந்து கிழக்கு பகுதி வந்து அந்த வீட்டில் பாதிப்பு அடைஞ்சிருந்தால் அது வந்து சூரியனோட தன்மை வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்கும்னு சொல்லுவோம். இந்த சூரியனோட தன்மைகள்னு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, உடம்புல வந்து உயிரினு சம்மந்தப்பட்டது, விந்து சம்மந்தப்பட்டது, இது மாதிரி ஒரு குறைபாடுகள்லாம் வந்து இருக்குமானா கண்டிப்பாக அந்த கிழக்கு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் வந்து இருக்கும். இது மாதிரி நம்ம அக்ஷய வாஸ்துல வந்து 8 திக்குகளுக்குமே வந்து நம்ம வந்து குறைபாடு உள்ள அமைப்பை காண முடியும். நீங்கள் மனநலம் சார்ந்த பிரச்சனைகள், எனக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில் வந்து சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த பகுதிகள். இந்த சந்திரனோட ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தவறான அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷனோ இல்லை வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு அமைப்போ கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ அந்த ஆணுடைய ஆதிக்கம் பெண்ணுடைய ஆதிக்கம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஆணுடைய ஆதிக்கம் வந்து பலமாக இருந்தால் பெண்ணுக்கு என்ன ஆகும், பெண்ணோட ஆதிக்கம் பலமாக இருந்தால் ஆணுக்கு என்ன ஆகும் அப்படின்னு?
இப்போ என்ன ஆகுன்றதை விட அந்த வீட்டில் வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக வீட்டில் முடிவெடுக்கக்கூடிய தன்மை, முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து பெண்கள்கிட்ட தான் இருக்கும். அதே மாதிரி தென்மேற்கு மூலையும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்கும் தன்மைகள், அந்த வீட்டில் சம்பாதிக்கும் தன்மை, சம்பாதிக்கும் பொறுப்பு எல்லாமே பெண்கள் தான் அந்த வீட்டில் டாமினேட் பண்ணுவாங்கன்றது இருக்குது. அதே மாதிரி தென்கிழக்கு வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும், ஆண்கள் தான் வந்து முடிவெடுக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. இதே வடகிழக்கு வந்து நல்லா இருக்குது சார், எங்கள் வீட்டில் எல்லா 4 மூலையுமே நல்லா இருக்குன்னா அந்த வீட்டில் வந்து எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஆண்கள் வந்து நல்லா முடிவெடுத்து பெண்களும் அதுக்கு வந்து 50% ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வரும். இதில் வந்து 4 மூலைக்குமே வந்து நம்ம 4 25% சொன்னோம்னா 4 மூலையும் நல்லா இருந்ததுன்னா 100%ன்னு வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு பகுதி பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா 75% நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். இன்னொரு பகுதி பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா 50%ன்னு வச்சுக்கலாம்.
இப்படி இந்த வாஸ்து ரீதியாக பெரியவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையா, அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். இந்தமாரி அவங்க முக்கியமாக இந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எந்த திக்கில் எந்த அமைப்பில் வந்து மனை அமைச்சிட்டு நம்ம படிக்க வச்சா அந்த படிப்பு அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நிறைய பேர் வீட்டில் ஸ்டடி ரூம்னு ஒன்று தனியாகவே வந்து அமைச்சு கொடுத்துறாங்க. இந்த ஸ்டடி ரூம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வடக்கு பக்கம், அதாவது மத்தியம பகுதி, வடக்கு திசையில் மத்தியம பகுதியில் வந்து அமைச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா வடக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா புதன் சார்ந்த நிகழ்வுகள், புதனோட அமைப்புகள், இதெல்லாமே வந்து நம்ம வடக்குன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ கல்வியில் வந்து அவங்க சிறந்து விளங்கினோம்னா உங்களுக்கு வடக்கு பகுதியில் வந்து ஸ்டடி ரூம் மாதிரி ஒரு அமைப்பு படிக்கிறது ஒரு நல்ல அமைப்பை தரும். இல்லை எங்களுக்கு வந்து ஸ்டடி ரூம் தனியாக இல்லை, நாங்கள் வந்து ஜென்ரலாக ஒரு ஹாலு ஒரு கிச்சன் ஒரு இது மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கு சார்ந்த திசைகளில் வந்து உங்களுக்கு வடக்கு பார்த்து உட்கார்ந்து படிப்பது மிகவும் நல்ல பலனை தரும்.
இப்போ பொதுவாக என்ன கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம் கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு நம்ம அமைக்க போகும்போது வீட்டில் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஜாதகமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிலை அவங்கள பொறுத்தோ வீடு அமைச்சிக்கிட்டால் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குமா? அல்லது இப்போ ஒரு மனையை நான் வாங்கியிருக்கேன், இப்போ என் பேரை வீடு கட்ட அமைச்சிக்கலாமா?
கண்டிப்பாக இது வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்து திசையை பார்த்து அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து மனையை அமைக்க முடியுமானா கண்டிப்பாக அமைக்க முடியாது. ஏன்னா ஒரு வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து எல்லாமே நல்லா நடக்குமானா கண்டிப்பாக நடக்காதுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த மனையை வாங்குறவர் அந்த மனை யார் பேரில் பதியப்பட்டிருக்கோ அவருக்கு வந்து ஜாதகம் பார்த்து அவருக்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அதெல்லாம் பார்த்து அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த மனையை வந்து நம்ம அமைத்து தருவது ரொம்ப சிறப்பான பலனை தரும். ஸோ அப்போது வந்து நம்ம அதில் வந்து அவருக்கு என்ன கிரக வேல்யூலாம் இருக்குது, அவருக்கு என்ன சப்போர்ட் பண்ணுது, அதை பார்த்து நம்ம சஜஸ்ட் பண்ணோம்.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட ஜாதகம் இருக்குது. ஜாதகத்தை வச்சு நான் வந்து என் வீட்டோடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ எனக்கு ஜாதகம் இல்லை, ஆனால் நான் ஒரு இடம் வாங்கிட்டேன், என் பேர் வாங்கிட்டேன். அப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்க பேரில் வந்து வச்சு வீடு அமைச்சிக்க முடியுமா?
கண்டிப்பாக பெயர் ராசி பார்த்து நம்ம வந்து ஜாதகம் அமைத்து தர முடியும். அது என்ன வீடு இடம் வாங்கியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு ஒரு பிரசன்னம் பார்த்துட்டு பெயர் ராசிப்படி அந்த வீட்டுக்கு திசைகளை வந்து அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணணுமோ கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஓகே சார், ஒரு நல்ல ஒரு கருத்தாக சொல்லியிருக்கீங்க.